Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு, அதுவும் சமீப காலத்தில் நான் வந்து பார்க்குறேன், பெண் குழந்தைகள் முக்கால்வாசி ஒரு டிப்ரெஷனில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் வராங்க. பெற்றோர்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷன் என் டாட்டருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அது டிப்ரெஷனில் வரக்கூடிய ஜாதகமாகவே இருக்காது. அப்போ ஜாதகத்தில் எப்படி தெரிஞ்சுக்கிறது ஒருத்தங்களுக்கு டிப்ரெஷன் இருக்கா இல்லையா அப்படின்னு? அவங்களுக்கு டிப்ரெஷன் இல்லைன்னா அது என்னவா இருக்கும்? அப்போ நெக்ஸ்ட்டு ஸோ டாக்டர்ஸ் வந்து நம்மளை எதில் ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னா, பேய் பிசாசெல்லாம் சும்மா, இது வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டது அப்படின்னா அது ஒரு சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு முக்கால்வாசி அவங்கெல்லாம் இந்த டேப்லெட்ஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு பாடியில் கெமிக்கல் இம்பேலன்ஸ் இல்லைன்னு சொல்கிறது, அப்படியான ஒரு கருத்தை வந்து மருத்துவர்கள் வந்து வைப்பாங்க. ஆனால் உலகத்தில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இது கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம். இப்போ கடவுள் இருக்காரா, தெய்வத்தை காமி அப்படின்னா நம்ம காமிக்க முடியாது. ஆனால் அவருடைய சக்தியை நம்மளால் நிரூபிக்க முடியும் இல்லையா? ராமரை காமி அப்படின்னா நம்மளால் காமிக்க முடியாது. ஏன்னா ராமர் நம்ம கூப்பிட்டாலாம் அம்பு வில்லு எடுத்துலாம் வரமாட்டார். ஆனால் ராமர் இருக்கிறது உண்மை அப்படிங்கிறதுக்கு வந்து எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, நம்ம காமிக்கலாம். அதே போல தான் இப்போ ஒருத்தருக்கு வந்து இது டிப்ரெஷன் கிடையாது, இவங்களுக்கு வெளிதோஷ பாதிப்புகள்னு சொல்லுவோம். அந்த வெளிதோஷ பாதிப்புகள்னால் என்ன? அவங்க மேலே ஏதாவது கெட்ட காற்று கருப்பு படுறது. இது யாருக்கு பலிக்கும், அது ஜாதகத்தில் தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்கள் வந்து பொதுவாக ஒரு ஆண் ஜாதகத்திலேயோ பெண் ஜாதகத்திலேயோ பலவீனமாக இருக்கும் பொழுது அந்த ஜாதகரும் உடல் நிலை மற்றும் மனநிலை பலவீனமாக இருப்பார்கள். கிரகங்கள் வந்து பலவீனமாக இருக்குங்கிறது பார்த்தாலே தெரியும், ஜாதகத்தை பார்த்தாலே தெரியும். அப்போ அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு தசா காலங்கள் நடக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த வெளிதோஷ பாதிப்புகள்னு சொல்கிறது. நம்ம வந்து பேய் பிடிச்சிருக்கு, இல்லை இந்த உடம்புல பிசாசு இருக்குது, இல்லை இதுக்கு வந்து மோகினி இருக்குது அப்படிங்கிறதே இல்லை. இதெல்லாம் அது சம்மந்தப்பட்ட இல்லை, அது அது சப்ஜெக்ட் தெரிஞ்சவங்க அதெல்லாம் வந்து பேசலாம். ஏன்னா எனக்கு வந்து இப்போ ஒருத்தவங்களை பார்த்தா இவங்களுக்கு மோகினி இருக்கா இல்லை பேய் இருக்காங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி வெளிதோஷ பாதிப்பு இருக்காங்கிறது ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியுமான்னா ஆமாம் முடியும். கிரகநிலைகளை பார்க்குறோம், கிரகநிலைகளை பார்த்து நம்ம சொல்கிறோம். இப்போது அந்த ஒரு வெளிதோஷ பாதிப்பு இருக்குது அவங்க உடம்புல அப்படிங்கிறதுக்கு என்ன, எப்படி கண்டுபிடிக்கிறது? அவங்களோட பிஹேவியர் வந்து நார்மலாக இருக்காது. அவங்க சாப்பிடக்கூடிய சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா 10 times 20 times அதிகமாக சாப்பிடுவாங்க. நார்மலாக ஒரு பர்சன் சாப்பிட்றத விட அந்த நபர் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் முற்றிலுமாக மாறியிருக்கும். ரெண்டாவது, அவங்க வீட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட பேசுறது, பழகிறது, இது எல்லாமே வந்து மாறியிருக்கும். அப்போது அந்த வெளியில் அந்த காற்று கருப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, இது பெண் குழந்தைகளை எப்படி பாதிக்கும்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏஜ் அட்டன் பண்ணுற டைமில் இப்போ எப்போ வந்து ஒரு 13 வயசு 14 வயசில் இந்த குழந்தைங்க ஏஜ் அட்டன் பண்ணும்பொழுது, ஏஜ் அட்டன் பண்ண 3 மாதத்துக்குள்ளே நிறைய குழந்தைங்களுக்கு இந்த காற்று கருப்புனால் பிரச்சனைகள் இருக்கும். அப்போ உடனே வந்து தெரியாது, அது உடம்புல ஊறி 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 அந்த குழந்தைங்க வந்து ஒரு 20 வயசில் கல்யாணம் பண்ணுற ஸ்டேஜ்லேயோ இல்லை ஒரு 24 25 வயசுலேயோ எல்லாம் பார்த்திங்கன்னா அந்த பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு ஆத்மா வந்து ஒவ்வொரு மாதிரி இல்லையா, நமக்கு தெரியாது. இப்போ நம்ம அதுக்காக இது பிரபஞ்சத்தில் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கு. நம்ம வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்க முடியாது, நம்ம வெளியில் போய் தான் ஆகணும், 10 பேரை பார்த்து தான் ஆகணும். இந்த மாதிரியான பாதிப்புகள் எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகால மரணம் அடைஞ்சு இப்போ சுடுகாட்டுக்கு ஒரு இதை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அது வழியாக போகும்பொழுது, அதனால தான் அந்த காலத்துலலாம் நிறைய சாஸ்திர சம்பிரதாயம் எல்லாம் பார்த்தாங்க. இந்த வெளிதோஷ பாதிப்புகள்லாம் இப்போது ஒருத்தங்களுக்கு அவங்க ஜாதக ரீதியாக கிரகநிலைகள் ரொம்ப வீக்காக இருக்குது, அவங்களுக்கு ஒரு நேரங்காலம் சரியில்லைங்கும் பொழுது இறந்தவர்கள் வீட்டுக்கு போகும் பொழுதும் அந்த அபேசங்கள் வந்து அவங்களுடைய உடம்பை பாதிக்கிறது தான். ஒரு மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி இருப்பாங்க. ஒரு சிலருக்கு ரோட்டில் போகும் பொழுது ஒன்றும் அந்த இறந்தவங்க போனோன்னே இல்லை, ஆனால் ஒரு பகல் நேரத்தில் ஒரு 12 மணியோ மாலை 6 மணியோ இல்லை இரவு 12 மணிக்கோ நம்ம எங்கேயோ ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம், ஒரு அகால வேளையில் நம்ம போகும் பொழுது சில இந்த மாதிரியான காற்று கருப்பு வந்து அவங்க உடம்புல வந்து இந்த அபேசங்கள்லாம் வந்து படும். அந்த அபேசங்கள் எல்லாம் படும் பொழுது அவங்களுடைய உடல் எப்படி ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலருக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஒபீஸ் ஆவாங்க, குண்டாயிருவாங்க. பொம்பளை பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒரு அந்த அவங்க உடல் வாகை வந்து மாறிடும். ஜென்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியாயிட்டே போவாங்க சில பேர். இதில் குண்டாகிறதுலேயும் இருக்குது, ஒல்லியாகிறதுலேயும் இருக்குது. அது அப்படியே உடம்ப உருக்கிடும். இதுக்கெல்லாம் ப்ரூஃப் எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உடம்புல வந்து காற்று கருப்பு இருக்குங்கிறதுக்கு ப்ரூஃப் கிடையாது. பட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அத்தாட்சின்னு சொல்கிறது. ஒரு உடம்புல வந்து ஒரு அபேசம் இருக்குது, இல்லை அது வந்து என்ன மாதிரியான ஏக்கங்களோடு இருக்கும், இல்லைன்னா வந்து ஒரு திருமணம் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு காதல் தோல்வியில் வந்து சூசைட் பண்ணிக்கிறது, இல்லை வீட்டில் வந்து திடீர்னு நெருப்பு பிடிச்சி நல்லா இப்போ சில லேடிஸ் எல்லாம் பாருங்களேன், கல்யாணம் ஆகி குழந்தையெல்லாம் இருக்கும், வீட்டில் நெருப்பு பிடிச்சி அவங்க இறந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி இறப்புகள், அதுவும் வந்து அந்த அபேசங்கள்லாம் அவங்களுக்கெல்லாம் வந்து ஆத்ம சாந்தி இருக்காது. இப்போ ரோட்டில் போகிறாங்க, ஆக்சிடெண்ட்டில் இறந்து போகிறவங்க. ஸோ வாழணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில் இருந்து மரணங்கள் ஏற்பட்டு ஒரு வியாதியில் இறந்து போயிடுறாங்கன்னு வைங்க, கேன்சரு 18 வயசு 20 வயசுலலாம் இறக்குறாங்க. ஸோ வாழணுங்கிற ஆசை அவங்களுக்கு இருக்கும். அந்த வாழணுங்கிற ஆசை இருந்து இந்த பூத உடல் இல்லாமல் அந்த அந்த ஆத்மா மட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அது அலைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒரு உடம்புக்காக அது அலையும். அப்போ அது ஒரு உடம்பு தேடும் பொழுது ரொம்ப மென்டலி வீக்கு, ஃபிசிக்கலி வீக்கு, இதை பிடிச்சா நமக்கு காரியம் நடக்கும்னு தெரிஞ்சால் அதை பிடிச்சிக்கும். எல்லாரையும் எப்பொழுதுமே எல்லா விஷயங்களும் பாதிக்காது. ஆனால் யார் வந்து மென்டலி அண்ட் ஃபிசிக்கலி வீக்காக இருக்காங்களோ, யாருக்கு குலதெய்வத்தை அனுகிரகம் இல்லாமல் இருக்கோ, யாருக்கு வந்து சில உடம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணும். சில உடம்புகள்லாம் எத்தனை நம்ம நெகட்டிவை அட்ராக்ட் பண்ண வரவே வராது பக்கத்தில், பாசிட்டிவ் வைப்ரேஷன்னு சொல்கிறது. ஸோ அது அவங்கவுங்க முகத்தை பார்க்கும் பொழுதே தெரியும் இவங்க பாசிட்டிவாக நெகட்டிவான்னு. அப்படி இந்த உடம்புல வரக்கூடிய இந்த அபேசங்கள் எல்லாமே வந்து அமாவாசை காலங்களில், அஷ்டமியில், அதே மாதிரி பௌர்ணமி, இது எல்லாமே ரொம்ப கனத்த நாட்கள். வீட்டில் இருக்கிறவங்க, ஏன்னா என்கிட்ட எத்தனையோ கேஸ் நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி. இந்த பெற்றோர்கள்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. அதுங்க வந்து கத்தி எடுத்து கையை கிழிச்சிக்கிறது, நான் செத்து போகிறேன்னு சொல்கிறது, நான் சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்கிறது. ஸோ அவங்களுக்கே பாவம், அந்த உடம்பெல்லாம் அவங்களுக்கு ரணமாக இருக்கும், அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியாது. அப்படி ஒவ்வொருத்தரும் அந்த வெளிதோஷ பாதிப்புகளால் அவதிப்படக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அண்ட் இது முழுமையாக சரிப்படுத்த முடியுமா? நீங்கள் அதுக்கான தகுந்த ஆட்கள்கிட்ட போனீங்கன்னா சரிப்படுத்தலாம். நீங்கள் அதை அறகுறையாக இருக்கிறவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் போய் பார்க்கும் பொழுது அது வந்து சில நேரங்களில் திரும்பவும் அந்த உடம்பை தேடி வந்து போகும். எதுவுமே பாருங்களேன், பிரபஞ்சத்திலேயே வந்து எல்லாமே சயின்ஸ் தான், அறிவியல் சார்ந்த ஒரு விஷயம்தான். இப்போ நம்மளுடைய ஆத்மா வந்து ஒரு காற்று தானே, அது வந்து ஒரு பலூனுக்குள்ளே எப்படி ஏர் போகுதோ நம்ம உடம்புல வந்து நம்ம ஆத்மா அப்படி தான். நம்மளே வந்து இறந்த பிறகு நம்மளுடைய அந்த ஆத்மா எப்படி இந்த உடலுக்குள்ளே போகலாம் அப்படின்னு தான் தவிக்கும். அதுக்கப்புறம் அது முடியாது, இது வந்து பிரேதம்தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம சொல்கிறோம் யமதூதர்கள் கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னு. அது அந்த தாகத்திற்கும் அந்த பசிக்கும் அந்த அந்த ஆத்மா வந்து அலையத்தான் செய்யும். அப்போது உயிரோடு இருக்கும்போதாவது நம்ம வாயை திறந்து பேசுவோம், இறந்ததுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால தான் நிறைய நம்ம வந்து சம்பிரதாயங்களை செய்யணும். நம்ம இறந்ததுக்கு பிறகு செய்ய வேண்டிய சடங்குகள் எல்லாத்தையும் ஒழுங்காக செய்யணும்னு சொல்கிறது அதனால தான். ஸோ இறை பக்தி அப்படிங்கிறது நமக்கு இருக்கணும். வீட்டில் வந்து இறைவனினுடைய அனுகிரகம் எப்பொழுதும் இருக்கணும். வீட்டில் மட்டும் இல்லை, நமக்கும் இருக்கணும். ஸோ நிறைய நம்மளுக்கு தெரிஞ்ச ஜபங்கள் சொல்லலாம், ஸ்லோகங்கள் சொல்லலாம், தெய்வத்தின் நாமங்களை சொல்லலாம். இது எல்லாமே நம்மளை வந்து பலப்படுத்தும்.
இன்றைக்கு இந்த பதிவு வந்து நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளைங்களாக இருக்கட்டும், ஆண் குழந்தைங்களாக இருக்கட்டும், அவசியம் அவர்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய நெத்தியில் விபூதி பூசுறது, கோயில் குங்குமம் டெய்லி வச்சுட்டு போகிறது, கையில் இந்த மாதிரி ரக்ஷ கயிறு கட்டுறது, இதெல்லாம் நமக்கு ஒரு பாதுகாப்பு. இதெல்லாம் உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இது எதுவுமே மூட நம்பிக்கை கிடையாது. இது எல்லாமே நமக்கு இறை நம்பிக்கை தான். இந்த இறை நம்பிக்கையும் ஆன்மீகம் நமக்கு ஒரு பக்கபலமாக இருக்கும் பொழுது நம்மளை யாருமே அசைக்க முடியாது. என்ன நேயர்களே, இன்றைய பதிவு அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.